அன்பினிக்க சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இன்றைக்கு நான் வந்து C J Ahmed, அதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக செல்ல தான் நான் இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் நடாட்டிய நான் நினைக்கின்றேன். அதாவது இந்த சுன்னத் செய்கிறது வந்து, அதாவது சுன்னத் எடுக்கிறது, விருத்த சேதனம் என்று சொல்லுவாங்க. இது வந்து ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய முன் தோலை வெற்றி சிகிச்சை மூலமாக அதை வெற்றி அதை வெளியேற்றது சூரிய அந்த சிகிச்சை, இது வந்து சுன்னத் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது ஆண்கள். பெண்களுக்கு வந்து பெண் உறுப்பு வந்து அது என்ன பகுதியில் அதை வெற்றி அதை எடுத்து போடுறது என்று அது ஹதீஸில் எங்கேயும் சொல்லியும் இல்லை, குரானில் எங்கேயும் சொல்லியும் இல்லை. ஆண் உறுப்பில் முன்தோலை வெற்றி எடுக்க வேண்டும் என்பது என்று இஸ்லாத்தில் குரான்லேயோ ஹதீஸில் எங்கே சஹியான ஹதீஸில் எங்கேயும் சொல்லி இல்லை. ஆனால் நிறைய முஸ்லீம் சகோதரர்கள் சகோதரிகள் வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி சரியாக தெரியாத காரணம் சுற்றி அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த விஷயம் வந்து இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்று சொல்கிறாங்க, சுன்னத் எடுக்கிறது. உண்மைக்கு சொன்னால் இது சர்ச்சைக்கூடிய ஒரு விஷயம் என்றால், குரான்லேயோ எங்கேயும் ஒரு ஆதார பூர்ணமான ஒரு செய்தியிலோ இந்த சுன்னத் எடுப்பது வந்து எங்கேயும் சொல்லப்பட்டு இல்லை. அது குரானில் செஞ்சியும் இல்லை. எப்படி என்றால் கத்னா என்று சொல்லியிருக்கு. அதாவது முன்தோலை வெட்ட வேண்டும் என்று, என்ன பகுதியை வெட்ட வேண்டும் என்று ஆணோ பெண் உறுப்பில் அது எங்கே வெட்ட வேண்டும், எதை வெட்ட வேண்டும். இப்போ ஒரு ஆண் உறுப்பை சொன்னோம்னா அதில் டெஸ்டிக்கல் என்று இருக்கு, நிறைய விஷயங்கள் அதை ஒன்று வெட்டுறது. ஒரு பெண் உறுப்பில் வந்து வெஜைனா என்று இருக்கு, லேபியா என்று இருக்கு, லேபியா மைனோரா என்று இருக்கு, லேபியா மெஜோரா என்று இருக்கு. இது மாதிரி பகுதிகள் எதை வெட்டுறது, கிளிட்டோரிஸ் என்று இருக்கு, கிளிட்டரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி ஒன்றுமே விரைவாக சொல்லப்பட்டே இல்லை. ஆனால் நாங்கள் சும்மா நாங்களே நினச்சி கொண்டு சின்ன குழந்தைகளுடைய, அதாவது இந்த உறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளை வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு ரொம்ப அநியாயக்காரமான ஒரு அநியாய ஒரு சிந்தனையோடு இல்லாமல் என்றாலும் அநியாயமான ஒரு ஒரு மனித உரிமையை நாசமாக்கக்கூடிய ஒரு விஷயமா, இஸ்லாம் சொல்லாத ஒரு விஷயமா தான் இருந்தாலும் அது இஸ்லாத்தில் இல்லை. இப்போ அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் என்றாலும் குரான் ஹதீஸ்ல எங்கேயும் சொல்லி இல்லை. இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, அரபு வசனம் என்னன்னு சொன்னால் கத்னான்னு சொல்லுவாங்க, கிதான் என்று சொல்லுவாங்க, வெட்டுறது என்று தான் சொல்லியிருக்கு. அது என்னத்தை வெட்ட வேண்டும்? இப்போ ஆண் உறுப்பில் வந்து முன்தோலை வெட்ட வேண்டும், பின் தோலை வெட்ட வேண்டும், எது என்று சொல்லி இல்லை. பெண் உறுப்பை பொறுத்த வகையில் அது வந்து என்ன பகுதியை வெட்ட வேண்டும் என்று சொல்லியே இல்லை. இனி இவங்க என்ன செய்கிறாங்க என்றால், இந்த நிறைய இஸ்லாத்து தெரியாதவர்கள், இது சரியாக இதை பற்றி ஆய்வு செய்யாதவங்க தவறாக இதை சொல்லிக்கோங்க. இஸ்லாத்தில் அப்படி ஒன்றுமே இல்லை. சின்ன குழந்தைகளை சில வைத்தியசாலையில் எடுத்துக்கொண்டு போயிட்டு பைஃபோர்ஸாக குழந்தைகளுக்கு நிறைய டார்ச்சரை கொடுத்து அவங்க அழுந்தும் போது அவங்களுக்கு ட்ராமா என்ற விஷயமும் இது வரலாம். பெற்றோர்களுடைய அறிவு இல்லாத அறிவு மற்ற தனமால இந்த அநியாயங்கள் நடக்கும்போது இஸ்லாம் எங்கேயும் சொல்லல. கத்னா என்பது என்ன என்று யாருக்கும் தெரியாது. வெட்டுறது என்னத்தை வெட்டுறதுன்னு செய்ய அது கட்டாயமான காரணம் அல்ல. மருத்துவ ரீதியான நவீன விஞ்ஞானத்துடைய மருத்துவ ரீதியான விஷயத்தை பார்த்தோம் என்றால் அது இஸ்லாம் அப்படி, அதாவது எய்ட்ஸ் நோய் வந்து இது தடை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு பொய்யான ஆய்வு. அந்த ஆய்வு இப்போ பொய்யான போலியான ஆய்வு என்று இப்போ பிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். சரியாக பார்த்தா இந்த செய்யக்கூடிய இவங்க செல்லக்கூடிய சுன்னத்தென்ற போலியான அந்த சர்ச்சை, அந்த போலியான அந்த விருத்த சேதனம் என்ற விஷயம் இது வந்து நவீன விஞ்ஞானத்தில் சரியாக ஒரு ஆதாரமும் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கு. அதுக்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்கு. இஸ்லாம் செய்யக்கூடிய கித்னா கத்னா என்று சொல்லக்கூடிய விஷயம் அது வந்து என்னத்தை வெட்ட வேண்டும், எந்த விஷயத்தை உறுப்பை வெட்ட வேண்டும் என்று செய்தியில் உலமாக்கல் ரீதியான கருத்து வேறுபாடு இருக்கு. இமாம் நவவி ஒன்று சொல்லியிருக்கிறார், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவங்களோட ஃபத் அல் பாரியில், இமாம் நவவி அவங்களோட கிதாபில் வேறு வேறையான விஷயம் அவங்கள்ட்ட என்ன சரியா என்று சொல்லல. உலமாக்களுடைய கருத்தை தான் கண்மூடித்தனமாக பின்பற்றுறது என்று தான் நடக்குது. குர்ஆனையும் சுன்னாவையும் பொறுத்த வரையில் அது எங்கேயும் அப்படி சொல்லியே இல்லை. இந்த விஷயம் இது ஒரு பொய்யான ஒரு ரொம்ப போலியான ஒரு விஷயமாக இருக்கு. இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் நிறைய பேர். இந்த சுன்னத் கத்னா என்ற இந்த போலியான விஷயம் இஸ்லாத்தில் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு இன்ஷா அல்லாஹ் தமிழ் மூலமாக, ஆங்கிலம் மூலமாக நிறைய வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் யூடியூப்பில் அப்லோட் பண்ண நினச்சி கொண்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.